ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி என்பது எல்லா தெய்வங்களுக்கும் உரிய திதியாக சொல்லப்படுதுங்க. அதுலேயும் குறிப்பாக சிவபெருமானுக்கு உகந்த திதியாக சொல்லப்படுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாளன்னைக்கு சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அதே போல் திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலமும் வருவாங்க. இப்படி ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷங்கள் இருந்தாலும் கூட ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ரொம்பவே சிறப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அன்றைய நாளில் தான் அனைத்து சிவன் கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகமானது நடைபெறுமாங்க. யார் ஒருவர் கோடி லிங்கத்தை தரிசனம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாதாங்க. இதை சிவபெருமானே சொல்லியிருக்கிறாராம். அனைவராலும் சுலபமாக கோடி லிங்கத்தை தரிசனம் செய்ய முடியாதுங்க. அதற்கு தான் ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதத்தில் அனைத்து சிவன் கோவில்களுமே அன்னாபிஷேகமானது நடைபெறுது. இந்த அன்னாபிஷேகத்தை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறார்களோ அவங்க கோடி லிங்கத்தை தரிசனம் செஞ்ச பலனை முழுமையாக பெற முடியுங்க. ஒவ்வொரு அரிசியும் சிவலிங்கமாக நினைத்து கொண்டு அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செஞ்சோம்னா தான் கோடி லிங்க தரிசனத்தை நம்மால் அன்றைய நாளில் செய்ய முடியுங்க. அப்படிப்பட்ட நாளில் நம்முடைய வீட்டில் செய்யக்கூடிய எளிமையான பூஜை முறை பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி திதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் நான்காம் தேதி அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் இரவு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஏழு இருபத்தி ஏழு மணி வரை பௌர்ணமி திதியானது இருக்குதுங்க. அதனால் அன்னபிஷேகம் செய்ய வேணும் என்று நினைக்கக்கூடியவங்க நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ இல்லைன்னா காலை ஒன்பது பதினஞ்சு மணியிலிருந்து பத்து பதினைந்து மணிக்குள்ளான நேரத்தில் செய்யலாங்க. இந்த நேரத்தை தவற விட்டவங்க காலை பதினொன்று நாற்பத்தஞ்சு மணியிலிருந்து பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு அன்னபிஷேகமானது செய்யலாங்க. இந்த ரெண்டு நேரத்தையுமே நான் தவற விட்டுட்டேன், நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அன்றைய நாளில் மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து இரவு ஏழு மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் அன்னாபிஷேகம் செய்யலாங்க. உங்களுடைய வீட்டில் சிவபெருமானுடைய படம் இல்லைன்னா சில லிங்க விஸ்வரூபம் எது இருந்தாலும் சரிங்க, அன்னாபிஷேக நாளில் கண்டிப்பாக முறையில் நீங்கள் பூஜை செய்ய வேணுங்க. உங்களுடைய வீட்டில் எந்த வடிவத்தில் சிவலிங்கம் இருந்தாலும் சரிங்க, அந்த சிவலிங்கத்தை முதல்ல நீங்கள் தண்ணீரால் சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பசும்பாலால் அபிஷேகம் செய்த பிறகு பச்சரிசி சாதத்தை வடித்து ஆற வைத்து அதை வைத்து சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் நீங்கள் செய்ய வேணும். உங்களுடைய வீட்டில் சிவலிங்கம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சிவபெருமானுடைய படத்துக்கு முன்னாடி வாழை இலையை விரித்து வைத்து அதில் பச்சரிசி சாதத்தை அதில் வைத்து அதில் சிறிதளவு நெய்யை ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி அபிஷேகம் செய்து முடித்த பின்னாடி சிவபெருமானுக்கு முன்னாடி ஐந்து விளக்கில் நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைக்க வேணுங்க. நெய்வேத்தியமாக காய்கறிகள், பழங்களை போன்றவைத்தை படைத்து அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு ஓம் லிங்கேஸ்வராய நமோ நம என்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி அதற்கு பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி உங்களுடைய வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து இரண்டு மணி நேரம் கழித்து தாங்க சிவலிங்கத்தின் மீது இருக்கக்கூடிய அன்னத்தை நீங்கள் எடுக்க வேணும். அப்படி எடுக்கும்போது லிங்கத்தின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுக்காமல் ஆவுடையின் மேல் இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து அதில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே நீங்கள் பிரசாதமாக கொடுத்து நீங்களும் சாப்பிட வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா லிங்கத்தின் மேலே இருக்கக்கூடிய அன்னத்தை எடுத்து ஓடுற தண்ணீர்லேயோ இல்லைன்னா காக்கை குருவிகளுக்கு நீங்கள் தானமாக கொடுக்க வேணுங்க. இப்படி செய்வது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் நம்மால் முடிந்த அன்னத்தை மற்றவங்களுக்கு தானம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் விலகிவிடுங்க. வருஷத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அன்னபிஷேக நாளில் எல்லோரும் சிவாலயத்துக்கு சென்று சிவபெருமான தரிசனம் செய்வது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டிலேயே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் இந்த முறையில் வழிபாடு செஞ்சோம்னா முழு பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. இந்த அன்னாபிஷேகம் பிறந்ததற்குன்னு ஒரு கதை இருக்குதுங்க. அது என்ன கதை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை பிரம்மாவோட கர்வத்தை அடைக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவோட ஒரு தலையை எடுத்து விட்டாராமாங்க. அந்த துண்டிக்கப்பட்ட தலையை சிவபெருமான கையிலேயே வைத்திருந்ததால அவரை பிரம்மஹத்தி தோஷமானது தொற்றி கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் தன்னுடைய சுயத்தை இழந்து விட்டாராமாங்க. கையை சிவபெருமான் கையில் வைத்து கொண்டிருந்த பிரம்மாவோட தலை பிச்சை பாத்திரமாக மாறிட்டுச்சாங்க. யார் பிச்சை போடும்போது இந்த தலை அன்னத்தால் நிரம்புதோ அப்போது அந்த கபாலமானது சிவபெருமான் கையை விட்டு பிரியும் அப்படிங்கிற விதியும் இருந்துச்சுங்க. சிவபெருமான் காஞ்சிக்கு செல்லும் போது அன்னபூரணி அன்னமிடுகிறாள். அவளது அன்பினால கபாலமானது அன்னத்தால நிறைய பிரம்மாவுடைய தலையானது சிவபெருமானை விட்டு விலகியதாகவும் சொல்லப்படுதுங்க. சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயிலிருந்து விலகி இருக்கிறாரு. அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளாகுங்க. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அன்னாபிஷேகமானது செய்யப்படுது.
சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதனால தான் அவருக்கு பதினோரு வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கமாகுங்க. அது என்ன பொருள் பார்த்தீங்கன்னா தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் போன்றவைகளாகுங்க. இதில் ரொம்பவே சிறப்பானது அன்னாபிஷேகமே. ஒருவர் எத்தனையோ உணவு உண்கிறாங்க, அதை பொறுத்தே அவனது மனம் இருக்கும் என்கின்ற நம்முடைய உபநிமிடங்கள் இத்தனை சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதாகுங்க. அன்னத்தின் தெய்வீகத்தன்மை எடுத்துக்காட்டவும் அன்னாபிஷேகமானது செய்யப்படுது. வடித்த சாதத்தை ஆற வைத்து அந்த அன்னத்தை கொண்டு சிவலிங்க திருமேனி முழுவதும் மறைத்து அதன் மேலே காய் கனி வகைகளை கொண்டு அலங்காரம் செய்வாங்க. இந்த நேரத்தில் யஜுர்வேதம், ருத்ரம், சமகம் போன்ற மந்திரங்களை பாராயணம் செய்யப்படுங்க. லிங்கத்தின் ஆவுடையிலும் பானத்தின் மீதும் சாத்தப்பட்ட அன்னத்தை எடுத்துக்கொண்டு கோவில் குளத்திலேயோ இல்லைன்னா ஆற்றிலேயோ கொண்டுட்டு போய் கரைத்திடுவாங்களாம். இது நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவாக பயன்படுதுங்க. நம்ம உண்ணக்கூடிய அன்னமே ஆண்டவன் ஆவாருங்க. அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே அவனே நமக்கு படியளப்பவன் ஆவார். எனவே இறைவனுக்கு அன்னபிஷேகம் என்பது நம்ம அனைவரும் செலுத்தும் நன்றி கடனாகுங்க. நல்ல அதிர்வுகளும் உடலுக்கு தேவையான கதிர்வீச்சுகளும் நிறைந்திருக்கும் மேல் பக்கத்தில் சாத்தப்பட்ட அன்னத்தை மற்றவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுதுங்க. இந்த பிரசாதத்தை சாப்பிடுவதனால உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. சோறு தான் சொக்கநாதர், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்க. சிவபெருமானுக்கு அன்னத்தால அபிஷேகம் செய்யக்கூடிய நாளே ஐப்பசி பௌர்ணமி திருநாளாகுங்க. சாம வேதத்துல ஒரு இடத்துல அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்று சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதாவது எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலுமே அன்னந்தான் உலகத்துல வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் உயிர் நாடியாகுங்க. உலக வாழ்க்கை அச்சாணியாகவும் சொல்லப்படுது. மேலுமே அன்னம் பிரம்மா விஷ்ணு சிவன் சொரூபமாகுங்க. அம்மை பார்வதியும் எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் அன்னபூரணியாகவும் தானே காசியில அருள்காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுது. அந்த இறைவனுடைய அருவுருவமாக லிங்கமூர்த்தியாக அன்னம் சாத்தி வழிபடும் நாளே அன்னாபிஷேக நாள், அதாவது ஐப்பசி பௌர்ணமி நாள் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமிங்கிறது சந்திரன் சாப விமோச்சனம் முழுமையாக நீங்கிய நாள் மட்டும் இல்லைங்க, சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரமஹத்தி தோஷமானது முழுமையாக விலகிய நாளாகுங்க.
இந்த நாளில் சிவபெருமானை வணங்கினாலும் அன்னாபிஷேக கோலத்தில் தரிசனம் செஞ்சாலும் சொர்க்கலோகம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆனால் சிவபெருமானுடன் சேர்ந்து அன்னை அன்னபூர்ணியும் இந்த நாளில் நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த நாளில் அன்னபூர்ணியை நம்ம வழிபடுவதால் நமக்கு எப்பயுமே உணவிற்கு பஞ்சம் வராது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் ஐப்பசி பௌர்ணமியில் அன்னபூர்ணிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. சாப்பிடும்போது இந்த மந்திரத்தை நம்ம சொன்னால் எந்த ஜென்மத்திலும் வறுமை நிலை என்பதே வராதுங்க. ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் நடைபெறக்கூடிய நாளில் இதை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தாங்க. இந்த மந்திரத்தை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அன்னாபிஷேக நாளில் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.